Hi அப்பா, வணக்கம்.
வணக்கம்.
அப்பா பேர்?
அதிர்ஷ்டராஜா கோமஸ்.
ஆ, அதிர்ஷ்டராயா கோமஸ்.
அதிர்ஷ்டராஜா கோமஸ். கோமஸ்.
ஓகே, எத்தனை வயசு?
எழுபத்தொன்று.
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் நாள்? பர்த்டே. உங்களுக்கு பர்த்டேன்னு விஷ் பண்ணி தான் எங்கள்கிட்ட நிறைய கிஃப்ட் உங்களுக்கு தந்து அனுப்பி இருக்கிறாங்க. சரியா?
வா, இங்கே வா. வா, இங்கே வாங்க.
அந்த போட்டோ ஃப்ரேம் இருக்க கையில எடுத்து வச்சிருங்க.
இப்படியே வாங்க, அங்கே வாங்க.
ஓகே, யார் தந்திருப்பா?
இது ரெண்டுல மகள் இல்லாட்டி மகன் மருமகன்.
யார் மகனா இருந்தா யாரா இருக்கும்?
இங்கே இருக்க ரஷ்யாவில் இருக்க இராணுவத்தில் மிதுசன்.
என்ன பேர்? இல்ல, வேற?
ஒரு ரொமேசியா.
ஆ
ரொமேசியா மகள்
ம் இல்ல.
சாமினி மருமகள்.
சாமினியா?
ஆ
இல்ல. பேர பிள்ளை எல்லாராவது?
பேரப்பிள்ளைகள் ஜோனாத்தன் இல்லாட்டி ஜோக்கி
ஒரு ஆளா? ஒரு ஆளா இருக்கு?
ரெண்டு.
ரெண்டு பேரா?
ஆ
ரெண்டு. என்ன பேர் மற்றவருக்கு?
வேறு இது ஜோனாத்தன், மற்றொரு
ஆ ஆ ஆ யார் தந்திருப்பாப்பா அதுக்குள்ள?
மற்றொரு ஜோக்கிங். ரெண்டு பேரும் தான் இருக்கிறான்.
ரெண்டு பேரும் தந்திருப்பீங்க. அம்மா கிட்ட வாங்க. சரி சரி சரி. இப்ப நீங்க நிறைய பேர் பேர் சொன்னீங்க தானே, மகன், மகள், மருமகள், பேர பிள்ளைகளாண்டு.
ஆ ஆ
அதுக்குள்ள யார் தந்திருப்பாங்க? அதுக்குள்ள ஒரு ஆள் தான் தந்தது. யாரு? கிட்ட வாங்க.
மருமகன்.
ஆ, மருமகனா?
மருமகன்
என்ன பேர்?
பிரசாத்.
சரி, இப்ப நீங்க சொன்ன விழா பேருக்குள்ள ஒரு ஆள் மருமகன், மருமகள், மகள், மகன், பேரப்பிள்ளைய. இதுல ஒரு ஆள் தான் தந்தது.
பேரப்பிள்ளையா?
பேரப்பிள்ளையெல்லாம். ஆ, வேற யாருமே இல்ல. வேற யாரும் இல்ல.
அவர் கொடுத்து சொல்லியிருக்கிறேன் பேரப்பிள்ளை தர சொல்லுங்க. மகன் தான் கூடுதலாக செய்திருக்கிறேன் மகன்.
மகன் தான் செய்திருப்பாரோ? இல்லையே, நீங்க தப்பா சொல்லிட்டீங்க. அப்ப கிஃப்ட் எல்லாத்தையும் நான் எடுத்துட்டு போறேன். என்ன அவர் சொ எனக்கு கிஃப்ட கொடுக்க சொல்லி சொன்னவங்க வந்து சொன்னாங்க, சரியா சொல்லாட்டி நீங்க கிஃப்ட் எடுத்துட்டு போயிடுங்க.
ஆ இல்லாட்டி மருமகளாக தான் இருப்பான் சாமி.
என்ன செய்வோம்? எனக்கு யாராவது ஒரு ஆளை சொல்லுங்க. யாரு?
மிதுசன் என்ன
யாரு?
மிதுசன் மகன்.
மகனா?
மகன் மகன் ஆ ஆ ஆ
மகனா? மிதுசனா? அவர் தான் தந்திருப்பாரா? வேற யாரும் இல்லையா?
சேர்ந்து செய்திருக்கிறேன்.
போட்டோகிராஃபர் என்ன அப்பாவை? சரி, நிறைய குழப்பையில இந்த கிஃப்ட் இன்றைக்கு உங்களுக்கு பர்த்டே விஷ் பண்ணி உங்களோட மகன் மிதுசன் உங்களுக்கு கிஃப்டா இவ்வளோத்தையும் தந்திருக்கிறார்.
ம்
உங்களை விஷ் பண்ணி என்ன சொல்ல போறீங்கம்மா எனக்கு?
thank you.
வேற வேற
அவர் தந்தைக்கு பெரிய சந்தோஷம்.
ஓகே.
அது அப்பா அம்மா இதை விருப்பம் இதுதான் நல்ல இதாக இருக்கிறது.
சரி, சந்தோஷமா?
சந்தோஷம்.
பிடிச்சிருக்கா எல்லாம்?
ஆ.
ஓகேப்பா. எப்பவும் நீண்ட ஆயுளோட எல்லாம் உங்களோட குடும்பத்துல இருக்கிற எல்லா உறவுகளோட இதோட அன்போடையும் அரவணைப்போடையும் கடவுளின் ஆசீர்வாதத்தோடையும் எப்பவும் நீங்க நல்லா இருக்கணும். இதே மாதிரி உங்களோட எல்லா சொந்த பந்தங்களோடையும் நீங்க எப்பவுமே அரவணைப்போடு இருக்கணும்னு சொல்லி விஷ் பண்றேன். விஷ் ஹாப்பி பர்த்டேப்பா.
Thank you.
Okay.
உங்களை
அதோட வந்து அப்பாவுக்கு ஒரு கவிதை ஒன்று இருக்குது, சரியா?
ஆ.
அந்த கவிதையை வாசிக்கிறேனா? கிட்ட நில்லுங்க அப்பாவோட, அம்மா கிட்ட நில்லுங்க. அந்த கவிதையை வாசிச்சு காட்டுறேன்.
ஆ.
அப்பா, எத்தனையோ கஷ்டங்கள், நஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், அசிங்கங்கள், அவமானங்கள் கடந்த பிறகும் ஒன்றுமே தெரியாதது போல் காட்டிக்கொண்டு குடும்பத்தின் மத்தியில் சிரித்துக்கொண்டு இருக்கும் தந்தைக்கு நிகரான நம்பிக்கையூட்டும் புத்தகம் இந்த உலகில் வேறு எதுவும் இல்லை.
ம்.
நான் பெற்ற துன்பத்தை நீயும் பெறக்கூடாது என்றும் நான் பெறாத இன்பத்தை நீ பெற வேண்டும் என்றும் நினைக்கும் கடவுள் அப்பா. இது உங்களோட மகன் உங்களுக்காக கவிதை சொல்லியிருக்கிறார்.
சரி.
சரியாப்பா?
சரி.
ஓகே. அம்மா அழக்கூடாது, அழாம இருக்கணும். சரி, அழக்கூடாது. நீங்க எப்பவுமே ஹாப்பியா சந்தோஷமா இருக்கணும்னு தானே பார்த்து பார்த்து செஞ்சிருக்கிறாங்க. அழக்கூடாதுன்னு இந்த சமயத்துல நீங்க இன்னிலேன்னு சந்தோஷமா இருக்கணும், எப்பவும் சிரிச்சுக்கணும், அழக்கூடாது. அவங்களும் கவலைப்பட போறாங்க அதை பார்த்துட்டு. சரியா? சரி சரி. அப்ப அப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சா?
ஆ.
எல்லாம் பிடிச்சிருந்துச்சா? ஹாப்பியா? சந்தோஷமா?
சந்தோஷம்.
ஓகே ஓகேப்பா, thanks.